கோவைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்களைத்தான் திமுக அரசு தற்போது திறந்து வைக்கின்றது என முன்னாள் அமைச்சர் SP Velumani விமர்சித்துள்ளார். கோவையில் புதிதாக அமைக்கப்பட்டு நேற்று முதல்வரால் திறக்கப்பட்ட உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தை முன்னாள் அமைச்சர் SP Velumani பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை மாவட்டத்திற்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு திட்டங்களை கொடுத்தார் என்றும், அந்த வகையில் கோவை மக்களின் 25 ஆண்டுகால கோரிக்கையை ஏற்று உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் அமைக்க முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் அறிவித்தார் என கூறினார். அதன் தொடர்ச்சியாக கூடுதல் நிதி ஒதுக்கி எடப்பாடி பழனிசாமி இந்த பாலம் கட்ட உறுதுணையாக இருந்ததாகவும் அவருக்கு கோவை மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றும் தெரிவித்தார். மேலும் இன்னும் இந்த பாலம் வேலை முழுமையாக முடியவில்லை என்பதால் அரசு விரைந்து முடிக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் கோவைக்கு அதிமுக அரசால் கொண்டு வந்த திட்டங்களை தான் திமுக அரசு திறந்து வைக்கின்றது எனவும் விமர்சித்தார். இதேபோல் கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும் கோவை மாவட்ட மக்களின் மீது அன்பு வைத்துள்ளதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்காத திட்டங்களை எல்லாம் தந்துள்ளார்கள் எனவும் கூறிய SP Velumani, இந்த புதிய பாலத்தில் விபத்துக்கள் ஏற்படாத வண்ணம் தேவையான நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடன் கோவை மாவட்டத்திலே முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது எங்களது கோவை மாவட்டத்துக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, கேட்ட திட்டங்களை எல்லாம் கொடுத்து அம்மா ஆட்சியை சிறப்பான முறையிலே வழிநடத்தினார்கள்.
பேசாம இருக்கப்பா பின்னாடி.
அந்த அடிப்படையிலே கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தந்தார்கள். அந்த வழியிலே கோவை மாவட்ட மக்களின் 25 ஆண்டுகால கனவு திட்டம் ஆத்துப்பாலம் உக்கடம் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலம் அமைக்க 2014-12-2011 அன்று நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் மாநாட்டிலே மாண்பு அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு, அப்பொழுது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் அதுக்கு பின்னால் முதலமைச்சராக வந்த எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் கோவை மாவட்ட மக்களின் மேல் மிகுந்த அன்பை கொண்டவர். அந்த அடிப்படையில் அப்பொழுதும் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுதே இந்த திட்டத்தை அம்மா அறிவித்தவுடன் தொடர்ந்து வேலையெல்லாம் பார்த்து நமக்காக தந்தார்கள். 29/4/2018 அன்று மாண்புமிகு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் 2216 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பாலம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா 127 கோடி பால பணிக்கும் 82 கோடி நில எடுப்புக்கும் அனுமதி அளித்தார்கள். 27/10/2018 தமிழக முதல்வராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பாலப்பணிகளை நேரில் ஆய்வு செய்து விரைவாக இந்த பாலத்தை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். 9/2/2021 அன்று மேம்பால பணிக்கு கூடுதலாக 265.44 நிதி ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது. கூடுதல் நிதி. பாலத்தின் மொத்த நீளம் 3.80 கிலோமீட்டர், மதிப்பு 481.44 கோடி மதிப்பீட்டிலே இந்த திட்டத்தை நமக்கு அளித்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு கோவை மாவட்ட மக்களின் சார்பாக மனமார்ந்த அன்பு கலந்த நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த பாலம் பார்த்தீங்கன்னா உக்கடம் வாலாங்குளம் புறவழி சாலை, இருவழி ஏறுதளம், கரும்புக்கடையிலிருந்து ஆத்துப்பாலம் சந்திப்பு வரை 4 வழி பாதை, ஆத்துப்பாலம் பகுதியில் பொள்ளாச்சி மற்றும் பாலக்காடு சாலை ஏறு மற்றும் இறங்குதளம். அதே போல இத்திட்டத்தில் உக்கடம் பேருந்து நிலையம் அருகே ஏறுதளம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஏறும் வாகன ஓட்டிகள் உக்கடம் ஆத்துப்பாலம் பழைய சுங்கச்சாவடி கடந்து பாலக்காடு செல்லும் வழித்தடத்திலோ பொள்ளாச்சி செல்லும் வழித்தடத்திலோ இறங்கலாம். பொள்ளாச்சி சாலை பாலக்காடு சாலை இருந்து வரும் வாகன ஓட்டிகள் அப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள ஏறுதளங்கள் வழியாக.